இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் தக்காளி குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். அது இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இதில் வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கல் உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து இப்பயே சேர்த்துக்கலாம். பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பத்தாட்டி அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நம்ம வந்துட்டு வதக்கி எடுக்கிறதுக்குள்ள தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நம்மளுக்கு நல்லா வெந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து தனி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்புத்தூள் இருந்தாலும் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துட்டு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் நம்மளுக்கு திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நானே கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில்.
இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இந்த அளவு தண்ணியாக வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த குருமா வந்து நல்லா தண்ணியாக இட்லிக்கு சுட சுட இட்லி வச்சு இந்த மாதிரி நீங்கள் தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. செய்யறது ரொம்ப சிம்பிள் தான், டைமும் ரொம்ப எடுத்துக்காது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும் இந்த குருமா வந்துட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சை கிச்சன் கலாட்டாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.